அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா ஆசையோடு பொண்ணை பார்க்க ஓடுனா அவ யாரு கூடயோ ஓடி இருக்காளே ஐயா மண்டபத்தில் தாலி கட்டுற நேரத்துக்கு மாப்பிள்ளையை காணும்னு சொல்கிற மாதிரி நான் பொண்ணு பார்க்க போன நேரத்தில் அவள் ஓடி ஐயா எல்லாத்துக்குமே காரணம் இந்த கல்யாணம் தான் என்னது வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமல் சேது நம்மளை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான் வாயை துறக்காம எவ்வளோ சைலண்டா நிற்கிறான் என்னாச்சு சேது ஆஹா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறானே ஐயா என்னாச்சுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா க்ளூ கொடு கண்டுபிடிக்கிறேன் என்னது ஆமாம் நீ சொல்லி நான் பார்க்க போனனே அந்த பொண்ணு அது நேற்று ராத்திரியே யாரோடய ஓடிடிச்சான் ஓ அதுவா என்ன அது அதுவாவா சாரி சேது நைட்டு ஒரு மணிக்கு அந்த பொண்ணு இருந்து ஃபோன் கால் வந்தது ஒரு மணிக்கா ஆமா சேது அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்து உன்னோட ஃபோட்டோவை பார்த்துச்சான் என் ஃபோட்டோவை பார்த்துட்டு தான் ஓடி இருக்காளா அந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை உயிராக விரும்புதான் அது லவ் பண்ணுறாளா ஆமாம் சேத்து ஏயா மேட்ரி மோனியில் ப்ரொஃபைலை போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணால் என்ன அர்த்தம் இந்த இருக்கே அது எப்போ எப்படி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது சேது லவ் வந்த உடனேயே ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண வேண்டியது தானே பெற்றவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறவங்க எப்படி ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண முடியும் ஏயா எவ்வளவு ஆசையா நான் புதுசாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தேன் பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த ஃபோட்டோ தான் சேது என்னது ஃபோட்டோ பிரச்சனையா ஆமாம் செய்து அது மட்டும் இல்லை அந்த பொண்ணு ரெண்டு மாதம் கழித்து தான் ஓடி போகலான்னு முடிவு எடுத்துருந்துச்சான் அப்புறம் இதுக்கு அவ்வளோ அவசரமாக நேற்றுக்கே ஓடுனாலாம் உன்னோட ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்டில் லவரோட எஸ்கேப் ஆகிருக்கு அவ்வளவு மோசமாக இருக்கும் அந்த ஃபோட்டோவில் ஏயா எல்லா தான் உனக்கு தெரிஞ்சிருக்கு இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன்னே ஏன் விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன் திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா அதுதான் மொய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன் சாப்பிட்டதுக்கப்புறம் விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன் சேது ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க எவ்வளோ சீரியஸான மேட்ரு அதை என்கிட்ட சொல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டேன்னு சொல்றியே ஐயா சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் செய்து நம்ம ஆசையில் சேர்த்தவாரி இறைச்சிட்டு இப்போ சோற்ற போய் பில்டப் பண்றானே ஐயா இவன் சாப்பிட்ற கேப்ல நாம் சந்தி ஐயா என்ன செய்து ரொம்ப யோசிக்கிற இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த ஃபோட்டோவையே நான் கொடுத்துருக்க மாட்டேனே ஐயா இப்பெல்லாம் பொண்ணுங்க ரொம்ப மாடனாக எதிர்பார்க்குறாங்க சேது ஹேர் ஸ்டைலு லுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு இதெல்லாம் பக்காவாக பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே சொல்கிறாங்க லவ் பண்ணாலும் இதெல்லாம் அவசியம் பார்க்குறாங்க அப்படின்னா எனக்கு பொண்ணே கிடைக்காதுன்னு சொல்கிறியா கல்யாணம் நான் அப்படி சொல்லலை சேத்து உனக்குன்னு ஒரு பொண்ணு கண்டிப்பாக இருப்பா பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் விஷயத்தை என்கிட்ட சொல்ல முடியாமல் எப்படி அழுதாங்க தெரியுமா ராத்திரியோட ராத்திரியாக ஓடி போனதுக்கு பதிலாக என்னை பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை ஐயா நீ ஃபீல் பண்ணுற மாதிரியே தான் அவங்க அப்பா அம்மாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினாங்க என்ன பொண்ணு ஓடி போனதை பற்றியா ஆமாம் ஃபோட்டோவை எங்கள் பொண்ணு பார்க்காம இருந்திருந்தா இன்னும் ரெண்டு மாதம் அவள் எங்கள் கூடயே சந்தோஷமாக இருந்திருப்பா அந்த ஃபோட்டோவை பார்த்ததுனால ஓவர் நைட்லேயே ஓடி போயிட்டான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க பொண்ணு பார்க்க ஃபோட்டோ கொடுத்தது ஒரு தப்பாயா திரிச்சு போய் ஓடி இருக்காளே பொண்ணு போட்டோவை பார்த்துட்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஓடுனேன் ஆனால் நம்ம போட்டோவை பார்த்துட்டு பொண்ணே திரிச்சு போய் ஓடி இருக்குது ஐயா ம் நம்ம பார்த்த பொண்ணு நடுராத்திரியில் ஓடினதுலேருந்து நமக்கு எந்த பொண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது ஐயா கட்டுன பணத்துக்கு இன்னும் நிறையா டைம் இருக்குது தேடுவோம் என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது யாருன்னு பார்ப்போம் ஆஹா கல்யாணத்துக்கிட்ட இருந்து எதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பான் கேட்டுட்டா போச்சு சொல்ல கல்யாணம் நான் சேர்த்து தான் பேசுகிறேன் போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணும் பார்த்துருக்கேன் பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன் நாளைக்கு காலையில் கரெக்டாக ஒம்பது மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு நானும் அங்கே வந்துடுறேன் மற்ற விஷயங்களை நேரிலேயே பேசி முடிச்சிடலாம்

கதவை தட்டுவோம் ஆஹா கதவு திறக்குது யார் நீங்கள் என் பேர் சேது ஓ வாங்க வாங்க சோபால உட்காருங்க ஆமாம் கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னார் வரலையா வந்துடுவார் வந்துக்கிட்டே இருப்பார் உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சுடுவோம் நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க அப்பாடா ஒரு வழியாக உள்ள வந்து உட்காந்தாச்சு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தேரும் கல்யாணத்தை நல்லா வெயிட்ட கவனிச்சுட வேண்டியதுதான் என்னது மணி ஒன்பதுரை ஆச்சு என்ன கல்யாணத்தை காணும் பொண்ணோட அப்பா உள்ளே போனார் அவரையும் என்ன காணும் ஏ பா பிளேயர் சீக்கிரமாக முருகலாக நல்ல ஒரு நெய் தோசை கொண்டுட்டுவான் ஆஹா கல்யாணத்தையும் காணும் உள்ளே போனோம் பொண்ணோட அப்பாவையும் காணும் என்ன நடக்குதுன்னு தெரியலையே ம் என்னது இவ்வளோ லேட்டாச்சு மாவு தான் தோசை போட்டு எடுத்துகிட்டு வருவாங்களோ ஆஹா செல்ஃபோன் மணி அடிக்குது சொல்லுங்கள் சேது அப்பா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு உனக்காக தான் வெயிட்டிங் நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது நெய் தோசை ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏய்யா நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன் நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறீயா வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது சீக்கிரம் வந்துடுறேன் நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்